Hi all, welcome to Riya Talks. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பரம்பொருளையே விடுவித்த கருடன், அந்த கருடனுக்கு ஏற்பட்ட கர்வம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோ ஸ்டோரி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும். மகாவிஷ்ணு திரேதாயுகத்தில் ராம அவதாரம் எடுக்கிறாரு. போர்முனையில் ராவணனுடைய மகன் இந்திரஜித் ராமபிரானை எதிர்கொள்கிறான். அவனால் எந்த மாயாஜாலங்களையும் ராமன்கிட்ட காட்டவே முடியலை. இறுதியில் வேறு வழி இல்லாமல் நாகாஸ்திரத்தை ஏவரா இந்திரஜித். யார் மேலே? ஸ்ரீமன் நாராயணன் ராமன் மேலே. பரம்பொருளே ஆனாலும் ஸ்ரீமன் நாராயணன் மானிட அவதாரம் அல்லவா எடுத்திருக்கிறாங்க. அதனால் நாகாஸ்திரத்தால் கட்டுண்டு மூர்ச்சையாகி கீழே விழறாரு. கூடவே லக்ஷ்மணனும். இதை பார்த்த நாரத மகரிஷி பதறி போய் வைகுண்டம் போய் கருடன்கிட்ட, ராமபிரானை இந்திரஜித்தின் நாக பாசத்திலிருந்து விடுவிக்க உன்னால் மட்டுமே முடியும், நீ உடனே போய் ராமபிரானை காப்பாற்று என்கிறார். கருட பகவான் வந்து தன் சிறகுகளால் வீசி அவர்களுக்கு மூர்ச்சையால் தெளிய வைக்கிறாங்க. பரமனையே காப்பாற்றியதால் கருடனுக்கு கர்வம் ஏற்பட்டது. என்ன நாரதரே, ராமர் பரம்பொருள் ஆவாரே, அவர் எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, ஆனால் நான் இல்லாவிட்டால் ராமரை யார் காப்பாற்றிருப்பாங்க அப்படின்னு கேட்குறாங்க. கருடனுக்கு ஏற்பட்டுள்ள கர்வத்தை புரிந்து கொண்ட நாரதர் இந்த சந்தேகத்தை சத்தியலோகம் போய் பிரம்மதேவர்கிட்ட கேட்குறபடி ஆலோசனை சொல்கிறாரு. உடனே சத்தியலோகம் போன கருடன் அங்கே பிரம்மதேவர் கேட்க, பிரம்மதேவரோ, நான் சதா சர்வ காலமும் தவத்தில் இருப்பவன், எனக்கே அது பற்றி எப்படி தெரியும்? ஒருவேளை சிவபெருமான் கிட்ட போய் கேளு, எனக்கு தெரிந்த அவர் ஒரு சிறந்த ராம பக்தர், உன் கேள்விக்கு பதில் கிடைக்கலாம்னு சொல்கிறாங்க. உடனே கருடன் கைலாயம் போகிறாங்க. அங்கே சிவபெருமானை பார்க்க தேவாதி தேவர்களும் ரிஷிகளும் காத்திருக்க சிவபெருமான் தரிசனத்திற்கு வர தாமதமானது. கைலாயத்தில் ஒரு நொடி என்பதன் கணக்கே வேறு இல்லையா? சில நொடிகள் கருடன் காத்திருக்க அதற்குள் பல யுகங்கள் முடிந்தது. கருடன் இறுதியில் நந்தியிடம் கெஞ்சினார். நந்தி பகவானே, ஒரு பெரும் சந்தேகத்தை பரமேஸ்வரனிடம் கேட்க வந்திருக்கிறேன், கொஞ்சம் சீக்கிரம் தரிசனம் தர சொல்லுங்களேன். நான் மட்டும் இல்லை, இங்கே முப்பது முப்பத்து முக்கோடி தேவர்களும் அவர் தரிசனத்திற்காக காத்திருக்கிறாங்க இல்லையா அப்படின்னு சொல்ல, உடனே நந்தி சொல்கிறாரு, சுவாமி பூஜையில் இருக்கிறாரு, அது முடிந்ததும் வருவார் அப்படின்னு. உடனே கருடனுக்கு திடுக்குன்னு ஆயிடுச்சு. என்னது, சிவபெருமான் பூஜையில் இருக்கிறாரா? முப்பத்து முக்கோடி தேவர்களும் இங்கே அவருக்காக காத்திருக்க அவர் யாரை பூஜித்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு ஒரு டவுட்டு கருடனுக்கு வந்துடுச்சு. அடுத்த கணமே அங்கே பிரதட்சமான சிவபெருமான், கருடா, நான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை பூஜித்து கொண்டிருந்த போது அவசரமாக அழைத்தது ஏனோ?
கருடனுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. சுவாமி, இங்கே முப்பத்து முப்பது கோடி தேவர்கள் யுக யுகமாக நாங்கள் தரிசனம் உங்களோட தரிசனத்திற்காக காத்திருக்க, நீங்களும் ராமனை பூஜித்தா சொல்கிறீங்களே, நானும் அவரது மகத்துவம் உணராத பாவி ஆயிட்டனே அப்படின்னு இதோடு என்னோட கர்வம் ஒழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ராமபிரான நாகபாசத்திலிருந்து விடுவித்ததால் தலைக்கணத்தோடு திரிந்த ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி மீது எனக்கு மாறாத பக்தி ஏற்பட என்ன செய்யணும், அதுக்கு அருள் செய்யுங்க அப்படின்னு பரமேஸ்வரர்கிட்ட கேட்குறாரு கருடன். பரமேஸ்வரன் மெலிதாக புன்னகைக்கிறார். ஒரு பறவைக்கு மற்றொரு பறவையின் மூலமே நாணத்தை புகுத்த வேண்டும் அப்படின்னு திருவுள்ளம் கொண்ட கங்காதரன், கருடா, அதை என்னால் விளக்க இயலாது. அதற்கு சாதுக்களின் சத் சங்கம் வேண்டும். நீ நேராக கைலையின் வடக்கே உள்ள நீலாச்சலத்திற்கு செல். அங்கு காகபுசுண்டி ஹரியின் பெருமைகளை இதர ஜீவராசிகளுக்கு கூறிக்கொண்டிருப்பார். அவர் உனக்கு ராமபிரானின் மகத்துவத்தை விளக்குவாருன்னு சொல்லி மறையிறாரு. கருடனும் நீலாச்சலத்திற்கு சென்று காகபுசுண்டியை வணங்கி ராமபிரானின் பெருமைகளை கூறுமாறு கேட்க அவரும் ராமபிரானின் பெருமைகளை விளக்கி சொல்கிறாரு. அனைத்தும் ராமபிரான் உருவாக்கிய மாயையேன்னு விளக்கி கூறுறாரு. சுவாமி, ராமபிரானை விட மகத்துவம் மிக்கவர் அண்ட சராசரத்தில் எதுவும் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன், நன்றி அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை கருடா, ராமபிரானை விட மகத்துவம் மிக்கது ஒன்று இருக்குது. என்னது, ராமபிரானோட மகத்துவம் மிக்கது ஒன்று இருக்கா? கருடன் ஆச்சரியத்திலும் குழப்பத்திலும் மூழ்க, ராம நாமமே அது, ராமனை விட அவன் நாமத்திற்கே மகத்துவம் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க காகபுசுண்டி. கருடனும் தெளிவு பெற்று அது முதல் ராமபக்தியில சிறந்து விளங்குறாங்க. ஸ்ரீ ராம ராம ராமேதி ராம ராம மனோரமே. விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் பரமேஸ்வரன் பார்வதியிடம் கூறிய இந்த வரிகளின் அர்த்தம் தெரியுமா? ராம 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 என்று மூன்று முறை கூறினாலே மகாவிஷ்ணுவின் சகஸ்ரநாமத்தையே சொன்ன பலன் கிடைக்கும் என்பது என்பதுதான். ஸ்ரீராமஜெயம். ஸ்ரீ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் வாழ்க்கை என்றால் என்ற கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு அவர், மனிதன் பிறக்கும் பொழுதே பெயரில்லாமல் மூச்சு காற்றுடன் பிறக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. இறக்கும்போது மூச்சு காற்று இல்லாமல் பெயருடன் இறக்கிறான். மூச்சு காற்றுக்கும் பெயருக்கும் இருக்கும் இடைப்பட்ட காலம்தான் வாழ்க்கைன்னு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறியிருக்காரு. எவ்வளோ அழகான எளிமையான வாழ்க்கை தத்துவம். ஸ்ரீ ராமநவமி அன்னைக்கு ராமாயணம் படிக்க இயலாவிடனும் சுருக்கமாக ஒன்பது வரியில் உள்ள இந்த வரிகளை பாராயணம் செஞ்சால் மன அமைதி மகிழ்ச்சி நிலவும். இதை தினமும் பாராயணம் செஞ்சால் ராமாயணம் முழுவதும் படித்த பலனே பெறலாம். எல்லா காரியங்களிலும் வெற்றி கிட்டும். Thanks for வாட்சிங் Riya Talks. Bye bye.